அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம 5 Paisa Stack இந்த ஒரு பிஸ்னஸ் கான்செப்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூரில் தான் இருக்குது. ஓகேங்களா? திருப்பூர் நம்ம நிறைய ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருப்போம், பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்கலாம். இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணுறோம், பார்த்துருங்க. ஓகேங்களா? ஷார்ட்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கோம் நிறையா இந்த கம்பெனியை பற்றி. இது ஒரு 3 நாள் 4 நாள் ஆச்சுங்க. இதோட வந்து 4வது நாள் நாங்கள் ஜாயின் பண்ணி இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா சனி ஞாயிறான லீவு. ஓகேங்களா? ஸோ நம்ம வியாழக்கிழமை ஜாயின் பண்ணோம், சனி ஞாயிறான லீவு. திங்கக்கிழமை வந்து நமக்கு வந்து அமௌண்ட் ஆட ஸ்டார்ட் ஆகும். இதே பாருங்க, இன்றைக்கி தான் வந்து நமக்கு ரெண்டாவது நாள் பே விட்டே வந்திருக்கு. ஓகேவா? அதாவது நம்ம ஜாயின் பண்ண அடுத்த நாள்லேருந்து தான் நமக்கு அமௌண்ட் ஆட் ஆகும். சரிங்களா? ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து 500 ரூவா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் 500 ரூவான்னு சொல்லி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எப்போ டைமிங் வந்துச்சோ அந்த டைமிங்ல இருந்தால் நமக்கு வந்து 24 ஹவர்ஸ் கழிச்சு தான் நமக்கு வந்து ஆட் ஆகும். ஓகேவா? சனி ஞாயிறு நமக்கு அமௌண்ட் ஆட் ஆகலை. இப்போ திங்கக்கிழமை அமௌண்ட் ஆட் ஆயிருக்கு. ஸோ ஆக்சுவலி வந்து 2 டேஸ் தான் ஒர்க்கிங் டேஸ் வந்து ஆயிருக்கு. ஸோ இந்த 2 நாள்லேயே நிறைய மக்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. இந்த பிஸ்னஸ் கான்செப்ட்டில் 71 பேர் பக்கம் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதன் மூலிமா டோட்டல் இன்கம் 1500 ரூபா பக்கம் ஒரு 3 நாள்லேயே வந்து வந்திருக்குங்க. ஓகேவா? ஸோ இந்த கம்பெனியோட ஹைலைட் என்ன அப்படின்னா டெய்லி விட்ரவல். ஸோ விட்ரவல் போட்டால் நமக்கு வந்து அன்னன்னைக்கே கிரெடிட் ஆகுது. இது வந்து ஹைலைட்டான ஒரு விஷயம் இந்த கம்பெனியில். ஓகேங்களா? அது இல்லாமல் level income, one time level income தான். அதுவும் பார்த்தீங்கன்னா ஒன் டைம் கொடுத்துட்றாங்க. 17 லெவல் இருக்குது. 17 லெவல் இன்கம் இதில் அட்டகாசமாக இருக்குது. ஸோ நம்ம இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 1000 ரூபா பக்கம் விட்ரா பண்ணியாச்சு. இப்போ வந்து வாலெட்டில் வந்து பார்த்திங்கன்னா 400 கரண்ட் பேலன்ஸ் வந்து 430 ரூபா இருக்குது. ஸோ இதை வந்து நான் விட்ரா பண்ண போகிறேன். சரிங்களா? விட்ரா பண்ணால் வந்துடும் சீக்கிரமாகவே. ஓகே, நம்ம இப்போ விட்ராவல் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணணும். ஓகேவா? இங்கே வந்து அப்டேட் பேங்க் டீட்டெயில் இருக்கும். இதை கிளிக் பண்ணி பேங்க் டீட்டெயில் மட்டும் அப்டேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து விட்ரா கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் புதுசாக நீங்கள் ஜாயின் பண்ணக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா இன்றைக்கி ஜாயின் பண்ணுறீங்க, நிறைய பேர் இன்றைக்கி அமௌண்ட் ஆட் ஆகலாம்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ இன்றைக்கி ஜாயின் பண்ணுறீங்க, நீங்கள் எல்லாமே நான் சொன்னபடி எப்படிலாம் பண்ணணும்னு சொல்லி நான் சொல்லியிருப்பேன். எப்படிலாம் டெபாசிட் பண்ணணும், எப்படிலாம் ஐடி ஆக்டிவேட் பண்ணணும், எப்படி பை பண்ணணும், பேக்கேஜை பை பண்ணாலும் ஐடி ஆக்டிவேட் ஆச்சுன்னு அர்த்தம், அவ்வளோதான். சரிங்களா? நம்ம ஐடி வந்து உள்ளுக்குள்ளே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வந்துடுவோம், டெபாசிட் பண்ணுறோம், பேக்கேஜை பை பண்ணோம். அது எப்படின்னு சொல்லி நம்ம வீடியோவில் பழைய வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்கலாம். நான் டிஸ்கிரிப்ஷன் பேஜில் அட்டாச் பண்ணுறோம், அதுவும் பார்த்துடுங்க. ஓகேவா? இந்த இடத்துல வந்து 500 ரூவான்னு வந்துட்டாவே நம்ம வந்து ஐடி ஆக்டிவேட் ஆச்சு. நமக்கு வந்து டைமிங் வரும், அந்த டைமிங் தான் அமௌண்ட் ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும். அது பாருங்க, இந்த இடத்துல காட்டியிருப்பாங்க. அந்த ஆப்ஷனில் போய்க்கிறேன். இன்வெஸ்ட் பண்ணுங்க. இன்வெஸ்ட் பண்ணுற ஆப்ஷனில் உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட் லாக்னு சொல்லி பார்த்தீங்களா, அந்த இன்வெஸ்ட் லாகில் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணியிருப்பாங்க. நான் பார்த்துங்க, என்றைக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன் 500 ரூபா, டெய் 500 ரூபா வந்து நான் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன். ஓகேவா? ஸோ இது பார்த்தீங்கன்னா இங்கே நெக்ஸ்ட்டு ரிட்டர்ன்ஸ்னு சொல்லி போட்டு 1ஆம் தேதி நமக்கு வந்து 12 AMக்கு ஆட் ஆகும் சொல்லி போட்டிருக்கு. இந்த மாதிரி தான் வந்து நமக்கு போட்டிருக்கோம். சரிங்களா? அதாவது அதாவது புதுசாக உள்ளே வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல டேட் போட்டிருக்கோம், அதை பார்த்துக்கோங்க. சரியா? இந்த டேட் வந்து டே பை டே மாறிட்டே இருக்கும். ஸோ நான் வந்து 2 டைம் வந்து எனக்கு கிடச்சிருக்கு. 2 டைம் வந்து எனக்கு, அதாவது ஃபஸ்ட் நாள் மட்டும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண டேட்லேருந்து ஒரு 24 ஹவர்ஸ் கழிச்சு நமக்கு ஆட் ஆகும். ஸோ அதுக்கு அடுத்த நாள் நமக்கு வந்து மிட் நைட்டில் 12 மணிக்கு மேலேயே ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகிடும். சரிங்களா? இது வரைக்கும் 2 வாட்டி வந்து ஆட் ஆகிடுச்சு. ஸோ அடுத்த மூணாவது வாட்டி நாளைக்கு வந்து ஆட் ஆகும்னு சொல்லி இங்கே போட்டிருக்கு பார்த்தீங்களா? இங்கே டேட் வந்து வந்துடும் நமக்கு. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் லாக்லேயே வந்து நமக்கு கொடுத்துட்றாங்க. ஸோ அடுத்து வந்து இன்றைக்கி ஆட் ஆகும் நமக்கு மணின்னு சொல்லி இங்கே கொடுத்துட்றாங்க. அடுத்து 1ஆம் தேதி நமக்கு 12 மணிக்கு ஆட் ஆகும். ஓகேவா? எனக்கு ஓகேவா? அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் என்றைக்கு இன்வெஸ்ட் பண்ணீங்களோ இன்வெஸ்ட் பண்ண டேட்டு அதுக்கு அடுத்த நாள் காமிக்கும். சனி ஞாயிறாக இருந்தால் அது லீவு, அதுக்கும் வந்து என்ன டேட்லேருந்து உங்களுக்கு அமௌண்ட் கிடைக்க ஸ்டார்ட் ஆகும் சொல்லி இந்த இடத்துல போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்துக்கலாம் ஈஸியாகவே. சரிங்களா? ஓகே, இப்போ வந்து நம்ம பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணிட்டு விட்ரா கொடுத்துக்கலாம். ஸோ விட்ரால் ஆப்ஷனுக்குள்ள போனாவே நம்ம வந்து விட்ரான்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணாவே நமக்கு வந்து சிட்டி யூனியன் பேங்க் இப்போ கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இந்த இடத்துல இந்த சிம்பிள் இருக்கும் பார்த்தீங்களா? இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து விட்ரா கொடுத்துக்கலாம். எவ்வளோ எவ்வளோ வாலெட்டில் இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு கொடுத்துக்கோங்க. ஓகேவா? 10% பிடிப்பாங்க. இங்கே வந்து 3 to 5 டேஸ்ன்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஆனால் அன்னன்னைக்கே வந்துடுது இந்த கம்பெனி பொறுத்த வரைக்கும். ஸோ நம்ம டேஷ்போர்டில் 430 ரூபா நாங்கள் பார்த்தோம். ஓகேவா? 430ன்னு சொல்லி நம்ம கொடுத்துக்கிறேன். ஒரு நாளைக்கு எத்தனை வாட்டி வேணால் நீங்கள் விட்ரா கொடுத்துக்கலாங்க. ஓகேவா? மினிமம் 200 ருபீஸ் இங்கே போட்டிருக்காங்க இல்லையா? 200 to 10,000 இருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்துக்கலாம். மேக்ஸிமம் 10,000, மினிமம் 200 ருபீஸ் இருந்தால் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ கொடுத்தா அன்றைக்கே வந்து சீவ் ஆகிட்டு தான் இருக்குது. ஓகேவா? ஸோ நம்ம எவ்வளோ கொடுத்தா எவ்வளோ வரும்னு சொல்லி இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். 430 ரூபா, 43 ரூபா சார்ஜஸ் போக 357 ரூபா கிரெடிட் ஆகும்னு சொல்லி போட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கன்ஃபார்ம், நம்ம பேங்க் டீட்டெயிலாம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் வந்து கன்ஃபார்ம் விட்ரான்னு கொடுத்துக்கோங்க. சரியா? அவ்வளோதாங்க, நமக்கு வந்து விட்ரால் வந்து சக்ஸஸ் ஆகிடும். இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நமக்கு வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஓகேவா? நம்ம டெலிகிராம் சேனல் தான் முதல்ல தெரியப்படுத்துவோம், அப்போ நம்ம ஸ்டேட்டஸில் தெரியப்படுத்துவோம். ஸோ நம்ம கீழே நீங்கள் ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நம்ம நம்பர்ஸ்லாம் சேவ் பண்ணிக்கோங்க. யாரெல்லாம் ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ அத்தனை பேர் நம்பர்ஸும் நான் சேவ் பண்ணிப்பேன். சேவ் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து ப்ராப்பர் கைடன்ஸ் வந்து நம்ம ஸ்டேட்டஸ் வழியாக முக்கியமாக நம்ம சொல்லுவோம், அதெல்லாம் கேட்டுக்கோங்க. அதே மாதிரி டெலிகிராம் சேனல் வழியாக நாங்கள் சொல்லுவோம், அதெல்லாம் கேட்டுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி நம்ம குரூப்ஸ் இருந்துச்சுன்னா குரூப்ஸ்னு சொல்லுவோம். குரூப் இருக்குது, ஜாயின் பண்ணி ஆக்டிவேட் பண்ண நபர்களுக்கு மட்டும் குரூப் வந்து நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதையும் டவுட் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கலாம். சரிங்களா? டவுட்டே வராது. வீடியோஸ்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே டவுட் வராது. ஸோ தயவு செஞ்சு எல்லாமே ஃபுல்லாக பார்த்துடுங்க. ஈஸியாகவே நீங்கள் இதில் சம்பாதிக்க முடியும். லோ பேக்கேஜ் போட்டு வாங்க. இது திருப்பூர் கம்பெனி, அதனால தான் நம்ம எடுத்திருந்தோம். ஸோ நீங்களும் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ 17 லெவல் இன்கம் ஹைலைட்டான ஒரு விஷயம். அதுவும் பார்த்தீங்கன்னா விட்ரா போட்டால் அன்னன்னைக்கு கிரியேட் ஆகுது, அது ஹைலைட்டான விஷயம். ஆனால் விட்ரால் கொடுக்கும்போது 3 to 5 டேஸ்க்குன்னு போட்டிருக்காங்க. அது எதுக்காக போட்டிருக்காங்கன்னு தெரியல. அது வந்து ஃபியூச்சரில் அப்படி பண்ண போகிறாங்களான்னு தெரியல. ஆனால் இப்போ வந்து விட்ரா கொடுத்தா அன்னன்னைக்கே கிரெடிட் ஆகிட்டு இருக்கு. வந்துச்சுன்னா இன்ஃபார்ம் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம குரூப்ஸில் டெலிகிராம் சேனலில் எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம நம்பர்ஸ்லாம் சேவ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம சொல்லக்கூடிய அப்டேட்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே தெரிய வரும். சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா 5 பைசாவில் ஜாயின் பண்ணி சில பேர் வந்து ப்ரைஸ்லாம் வாங்கியிருக்காங்க. கொஞ்சம் டீம்ஸ்லாம் வந்து கொடுத்து ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. திருப்பூரில் ஒரு ஃபங்க்ஷனும் வந்து லீடர்ஸ் மீட்டிங் சொல்லி ஒன்று கண்டக்ட் பண்ணியிருக்காங்க ஆல்ரெடி. சரிங்களா? நிறைய பேர் கலந்துட்டு இருக்காங்க. இந்த கம்பெனி இன்னும் நிறைய பேருக்கு இன்னும் தெரிய விடாமல் தான் இருக்குது. ரொம்ப நாளாக ரன் ஆகிட்டு இருக்குது, தெரிய விடாமல் இருக்குது. ஸோ நம்ம தெரியப்படுத்திட்டு இருக்கோம். எல்லாமே தெரிஞ்சிட்டு உள்ளே வாங்க. நிறைய பேருக்கு சொல்லுவோம், சம்பாதிப்போம் எல்லாமே சேர்ந்து. சரிங்களா? ஸோ நன்றிங்க.
இது பிஸ்னஸ் பிளானோட சார்ட்டு. இந்த சார்ட்லேயும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இது வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ நன்றி, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க.